Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நேயர்களே, இப்போ இந்த மோமெண்ட்டில் தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, thirumavalavan தன்னுடைய எக்ஸ்தல கணக்கில் ஒரு வீடியோவை 2 தடவை பதிவிட்டு டெலீட் பண்ணியிருக்காரு. அது என்ன வீடியோ, அது என்ன விவகாரங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எனும் தலைப்பில் thirumavalavan பகிர்ந்திருக்கக்கூடிய வீடியோவை சற்று நேரத்திற்கு முன்னதாக அவரே தன்னுடைய சமூக வலைதளத்திலிருந்து நீக்கியிருக்கிறார். thirumavalavan பகிர்ந்திருக்கக்கூடிய இந்த வீடியோ திமுக கூட்டணியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசலை வெளிக்காட்டுவதாக அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். thirumavalavan பகிர்ந்திருக்கக்கூடிய அந்த வீடியோவில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை முதன் முதலாக உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் எனவும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் எனவும் அந்த வீடியோ காட்சிகளில் பேசியிருக்கிறார். ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், எளிய ஏழை மக்களுக்கும் அதிகாரம் வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு புரட்சிகரமான வசனங்களை பேசி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோ இது சற்று நேரத்திற்குள்ளதாக மீண்டும் நீக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவுடனான கூட்டணி தொடரும் என்ற தகவல் வெளியான நிலையில் தற்போது thirumavalavan பகிர்ந்திருக்கக்கூடிய வீடியோ திமுகவினர் மத்தியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. thirumavalavanக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை திமுகவினர் தங்களுடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அபினவ், அது என்ன அபினவ், நீங்கள் நம்ம ரிப்போர்ட்டர் சொன்னதை கூட கேட்டிருப்பீங்க. அந்த வீடியோவை போட்டுட்டு 2 தடவை டெலீட் பண்ணியிருக்காரு. ஏன், அதோட பின்னணி என்ன, அதை சொல்லுங்கள்.
அதாவது அவர் தெளிவாக இது சர்ச்சை ஆகணும்னு சொல்லி தான் பண்ணியிருக்காரு. அவர் திமுகவுக்கு எதிராக சர்ச்சையை கிளப்புறது இது முதல் தடவை இல்லை. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுக மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னா, ஸ்டாலினை டைரக்டாக அட்டாக் பண்ணார். அதாவது ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம், ம்,
அடுத்தது இன்னொரு அட்டாக் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், முதலமைச்சர் சொல்கிறத அதிகாரிகள் வந்து கேட்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் ஒரு சர்ச்சையை வந்து கிரியேட் பண்ணார்.
ஆமாம், அதையும் பார்த்தோம். ம்
அதுக்கப்புறம் திமுகவுக்கு மேலும் தர்ம சங்கடம் உண்டாக்குற மாதிரி என்ன பண்ணார்னா, மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஒன்று இது பண்ணார். இது எந்த சூழ்நிலையில் நடக்குதுன்னா, கள்ளச்சாராய விவகாரத்தில் அடுத்தடுத்து 2 வருஷம் தொடர்ந்து மரணம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அவர் நடத்துகிறாரு, கூட்டணியில் இருந்துக்கிட்டே நடத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை இன்வைட் பண்ணுறாரு மாநாட்டுக்கு.
ம்.
ஸோ விஜய்க்கு அழைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக இப்போது இந்த விஷயமும் நடந்திருக்கு. ஸோ இதே சமயத்தில் நம்ம இன்னொன்று வாட்ச் பண்ணணும். என்ன அப்படின்னு சொன்னால், சமூக வலைதளங்களில் திமுக ஆதரவாளர்கள் விசிகாவை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு தகவல் படி thirumavalavan அவர் ஏற்றுறதுக்காக தயார் செய்யப்பட்ட கொடிக்கம்பத்தை காவல்துறை எடுத்திருக்காங்க மதுரையில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
இல்லை ஆனந்த், இது நான் என்னன்னு கேட்குறேன்னா, ஒரு 2 வீடியோவை தெரியாமல் பதிவிட்டுட்டு thirumavalavan டெலீட் பண்ணிட்டாரு அப்படின்னு பார்க்குறதா, இல்லை நான் இப்போ அபினவ் சொல்கிற அளவுக்கு ரொம்ப ஆழமாக இதை பார்க்க வேண்டியிருக்கா?
thirumavalavan சொன்னதில் என்ன தவறு இருக்குங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. ஆட்சியில் பங்கு, ஏன்னா கூட்டணியாக நீங்கள் தேர்தலை சந்திக்கிறீங்க, அந்த கூட்டணி பலத்தில் நீங்கள் ஆட்சிக்கு வரீங்க. ஆட்சிக்கு வந்து நீங்கள் தனிப்பெரும்பான்மை இருந்தாலும் நீங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையில் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிறத, பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான கோரிக்கை. அவர் இதை பாஜகவை பார்த்து கற்றுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜக 2014லயும் சரி 19லயும் சரி தனிப்பெரும்பான்மையில் ஆட்சிக்கு வந்தால் கூட கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் பங்களிச்சாங்க. ஸோ அது பார்த்துட்டு அவருக்கு ஆசை வந்திருக்கு, நம்ம தயவில் திமுக ஆட்சி வந்திருக்கு. இப்போ thirumavalavan தனியாக தேர்தலை சந்திச்சாருன்னா அவருடைய வாக்கு சதவீதம் 1-2 தான், 1% 2% தான் இருக்கும். ஆனால் அவர் திமுகவோட கேட்டலிஸ்ட் ஆகும்போது ஒட்டுமொத்தமாக அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய ஓட்டு வந்து கன்சால்டேட் ஆகி ஒரே இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து திருமாவளவனுடைய பங்கு திமுக கூட்டணியில் 7-8% வரைக்கும் உயர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு.
பாசிபிலிட்டிஸ்.
அப்போ அவர் வந்து அமைச்சரவையில் பங்கு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? 2006 திமுக கூட்டணி ஆட்சி வருது, தனிப்பெரும்பான்மை தமிழ்நாட்டில் எவ்வளோ? 118 சீட்டு வேணும். ஆனால் திமுக ஜெயிச்சது எவ்வளோ? 96 சீட்டு. மைனாரிட்டியாக இருந்துக்கிட்டு கூட்டணி கட்சிகளுடைய சப்போர்ட்டோட காங்கிரஸ் மற்ற கூட்டணி கட்சிகளுடைய சப்போர்ட்டோட ஆட்சியில் உட்காந்துட்டு ஆனால் எந்த கட்சிக்குமே வந்து பங்கு கொடுக்கவே இல்லை அமைச்சரவையில். ஸோ இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். thirumavalavan பாஜகவை பார்த்து ஜொல்லு விடுறாரு அப்படிங்கிறத கூட நம்ம சொல்லலாம்.
இதை நீங்கள் சொல்லும்போது இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணியும் பார்க்க வேண்டியிருக்கு. thirumavalavan கட்சியை ஆரம்பித்த காலகட்டத்தில் இது அவங்களுடைய அடிப்படை கொள்கைகளே ஒன்றா இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு அப்படிங்கிறது.
குறிப்பாக தலித் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில தான் வந்து அவங்க அந்த இயக்கமே, அதாவது பேந்தர்ஸ்ன்னு ஒரு இயக்க பேர் ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேந்தர்ஸ் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியாக மாறும்போது அவங்களுடைய முக்கிய எண்ணமே வந்து ஒரு தலித் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறது தான்.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அவர் கேட்டதில் தப்பு இல்லை, ஆனால் ஏன் டெலீட் பண்ணார்? அங்கே தானே ஒரு பெரிய கேள்விக்குறி எழுது.
இல்லை, அது வந்து ஒரு லைட்டாக பயம் காட்டுறது. அதாவது இப்போ திமுக மட்டும் கிடையாது, எங்களுக்கு இன்னும் 2 ஆப்ஷன் இருக்குது. நாங்கள் வந்து எடப்பாடி பக்கமும் போகலாம், நாங்கள் விஜய் பக்கமும் போகலாம், நாங்கள் எங்கே வேணால் போகலாம். ஒழுங்காக எங்களுக்கு இந்த தடவை இந்த 6 சீட்டு தந்து பம்மாத்து காட்டுறது, 10 சீட்டு தந்து பம்மாத்து காட்டுறதுலாம் முடியாது. எங்களுக்கு கணிசமான 20-25 சீட்டு எங்களுக்கு தந்து தான் ஆகணும். எங்களுதுலேயும் 10-15 பேர் எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற, ஏன்னா அவருக்கு கட்சியில் குத்துவாங்கல்ல, என்ன நீ மட்டும் எம்பி, இவர் மட்டும் எம்பி, இவங்க மட்டும் எம்எல்ஏ, நாங்களாம் கட்சியில் உழைக்கிறோம் இத்தனை வருஷமா, என்ன உழைச்சிக்கிட்டே இருக்கணுமா, பானையை தூக்கிட்டே போகணுமா, நாங்கள் எப்போ வந்து இப்போ இதை வச்ச காரில் போகிறது அப்படிங்கிறது அவர் கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கும் இல்லையா? அந்த ஒரு அழுத்தத்தில் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க சீட்டும் தரமாட்டுறாங்க, கூட்டியும் தரமாட்டுறாங்க, அங்கே இருக்கிறவங்க எங்களுக்கு சீட்டு வேணும்னு கேட்குறாங்க. ஸோ இவர் வந்து ஒரு லைட்டாக ஒரு பயம் காட்டுறார், ஒழுங்கா 20-25 சீட்டு தந்துரு, இல்லாட்டி நான் இந்த தடவை வேற பக்கம் போயிடுவேன் அப்படின்னு.
எப்படி அபினவ் இது அப்பப்போ பயம் காட்டுறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அவ்வளோதானே?
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னால், எப்பப்பெல்லாம் தலித் மக்களுக்கு திமுக மேலே ஒரு பெரிய அதிருப்தி வருதோ அந்த டைம் எல்லாம் thirumavalavan இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். எடுத்துட்டு கடைசியாக தேர்தல் நேரத்தில் திமுகவோட போயிடுவார். இப்போ தலித் மக்களுக்கு திமுக மேலே என்னென்ன கோபம் இருக்குது? ஒன்று, அந்த தொட்டியில் மலம் கலந்த விவகாரம், அதில் இன்னும் குற்றவாளிகள் வந்து கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலை வழக்கு, அப்புறம் தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக பள்ளி மாணவர்களுக்குள்ள ஜாதி சண்டை அப்படின்ற அந்த விஷயம் தொடர்ச்சியாக அதில் தலித் மக்கள் அட்டாக்கு, அதுக்கப்புறம் கடைசியாக கள்ளச்சாராய இறப்பு விவகாரம். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது கரெக்டாக நாம் நல்லா வாட்ச் பண்ணாவே தெரியும், திமுகவோட டைமில் தான் இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படின்றது அதிகமாக நடக்குது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் தலித் மக்களுக்கு திமுக மேலே ஒரு பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்போது இப்படி ஒரு அதிருப்திகரமான சூழ்நிலை நிலவும் போது அவங்க யாரை பார்ப்பாங்க? ஆப்வியஸாக திருமாவளவனை தான் பார்ப்பாங்க. என்னடா நாம் நம்ம தலைவர்னு சொல்லி வச்சுருக்கோம், அவர் வந்து திமுக கூட்டணியில் இருக்கார், கூட்டணியில் இருக்கும்போது இவ்வளவு அக்கிரமங்கள் நடந்துட்டுருக்கு, அவர் மிக்சர் சாப்பிட்டே இருக்காரே அப்படின்ற எண்ணம் வரும். அப்போ உடனே thiruma என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள், சர்ச்சைகள் இதையெல்லாம் வந்து உருவாக்குறது. உருவாக்கும் போது
அப்போ அப்படி நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் நீங்கள் சொல்கிற சென்டென்ஸை கரெக்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு thiruma ஸ்டாண்ட் எடுக்கிறான்றீங்க, ஸ்டாண்ட் இல்லை, அது ஒரு ட்ராமா அப்படின்னு.
ட்ராமா. அப்போது எல்லாத்துக்கும் அப்பா நம்ம தலைவர் பார்த்தியா, அவரோட கொள்கையில் தீவிரமாக தான் இருக்காரு அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கும். அப்படி உருவாக்குனதுக்கப்புறம் தேர்தல் வரும்போது பாஜக உள்ளே வந்துடக்கூடாது, சமூக எங்களுக்கு வேறு வழி இல்லை, திமுக பர்ஃபெக்டுன்னு நாங்கள் சொல்லலை, ஆனால் இப்போதைக்கு சமூக நீதியை காப்பாற்றும் திறன் இந்த கட்சிக்கு தான் இருக்குது, அதனால் நாங்கள் ஓட்டு இந்த கட்சியோட தான் கூட்டணி வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி பழியை வந்து இந்த சந்தர்ப்பவாதத்தின் அந்த சந்தர்ப்பத்தின் மேலே போட்டுட்டு கூட்டணியை வந்து அங்கே வச்சிருந்தாரு.
அதாவது பாஜக உள்ள வந்துரும், அதனால நாங்க திமுக பக்கம் போறோம்னு சொல்றாங்க.
திமுக வேற வழி இல்லை அப்படின்னு
கடைசியில பாஜக உள்ள வரும்போது பட்டியல் சமுதாயமே தமிழ்நாட்டில் இருக்காது, திமுகவும் இவரும் சேர்ந்து எல்லாரையுமே அழிச்சிருவாங்கன்னு தோணுது.
இருக்காது. ஏன்னா நடந்த அக்கிரமம் எல்லாமே திமுக காலத்துல தான் நடந்திருக்கு, பாஜக காலத்துல நடக்கலையே. ஆனா பாஜக வந்துரும்னு சொல்லி வேற வழி இல்லாம நாங்க திமுக மேல போறோம் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்லும் போது ஏத்துக்கணும்னா அவர் முன்னாடியே திமுக மேல அவர் குற்றச்சாட்டு வைக்கணும்ல, அந்த குற்றச்சாட்டு தான் இப்போ அவர் வச்சுக்கிட்டு.
இதுல இன்னொன்னு பார்க்கணும் சார், நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா போன 2019 தேர்தலாக இருக்கட்டும், 24ஆ இருக்கட்டும், 14லுமே சரி, பட்டியல் சமுதாயம் அதிகமாக வாக்களிச்சிருக்கிறது பாஜகவுக்கு. ஸோ நாடு முழுக்க ஒரு ட்ரெண்ட் இருக்கு, பட்டியல் சமுதாயம் அப்படிங்கிற வாக்கு வந்து பாஜகவுக்கு அதிகமாக கிடைக்குது. தமிழ்நாட்டில் அந்த அந்த ட்ரெண்ட் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் இவங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கு. அதே நேரத்தில் இவருக்கு வந்து அதிக சீட்டு வேணும், என்னுடைய கட்சியில் இருக்கிற நிறைய பேர் எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் இவருக்கு இருக்கு.
அந்த அதிக சீட்டுன்னு சொன்னீங்கல்ல, அங்கே தான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. 26 நெருங்கிடுச்சு, சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. முந்தி வந்து திமுக தான் அப்படிங்கிற ஒரு ஒற்றை ஃபோக்கஸாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் 2026 பார்த்தீங்கன்னா பாஜக ஒரு தனி பெரும் கூட்டணியோடு உள்ளே வருது, விஜய் உள்ளே வராரு, அதிமுக. அப்போது விசிகாவோட ஆப்ஷன், நான் எங்கே போய் சேரலாங்கிற ஆப்ஷன் விரிவடைகிறனால thiruma இப்படி ஒரு போட போடுறாரோன்னு எனக்கு ஒரு டவுட் வருது.
நிறையா இருக்கு. நிறையா இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஏன் அவருக்கு வந்து பாஜகவும் ஒரு ஆப்ஷன் தான், பாஜகவும் ஒரு ஆப்ஷன் தான்.
ம்
ஏன் திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கும்போது விசிகாவால் வைக்க முடியாதா என்ன?
என்ன
அதுவும் வந்து நான் சொல்றேன் இல்லையா, பாஜகவை பார்த்து தான் அவருக்கு இந்த ஆசையே வருது. பாஜக தனி பெரும்பான்மையா இருக்கும்போதும் கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபை கொடுக்குறாங்க. நான் வெறும் எம்பியாவே என் காலம் முடிஞ்சிடுமா, என் வாழ்க்கை எம்பிலேயே அழிஞ்சிடுமா அப்படிங்கிறது தான் அவருக்கு பயம். எனக்கு ஒரு அமைச்சராகணும், பேருக்கு பின்னாடி முன்னாடி அமைச்சர் thirumavalavan அப்படின்னு போடணும்னு எனக்கும் ஆசை இருக்கும். அப்போ வந்து அவருக்கு ஒன்று அது திமுக மூலமாக சாதிக்க முயற்சி பண்ணுறாரு. அப்படி இல்லைன்னா அவர் நினைக்கலாம்ல, சரி நான் பாஜகவில் சேர்ந்தா எம்பி ஆகி என்னால் வந்து மத்திய அமைச்சராக முடியும். பட்டியல் சமுதாயத்தில் எத்தனை மத்திய அமைச்சர் இருக்காங்க இப்போ இந்த பாஜக ஆட்சியில், இந்த ஆட்சியிலையும் சரி, இதுக்கு முன்னாடி ஆட்சியிலையும் சரி, கூட்டணி கட்சிகள்லையும் பல பட்டியல் சமுதாய தலைவர்களுக்கு தான் வந்து பாஜக வந்து மந்திரி பதவிக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அவருக்கு அந்த ஒரு ஆசை வந்து அவரை தூண்டுது. அதனால அவருக்கு பாஜகவும் ஒரு ஆப்ஷன் தாங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஆனந்த் அவர் சொன்னதில் எனக்கு ஒரு உடன்பாடு இருக்குது. என்ன விஷயத்தில் அப்படின்னு சொன்னால், தேசிய அளவில் பட்டியல் சமுதாயத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்பது கடினம். இப்படி உருவாக்கக்கூடாதுன்றதுல vck மாதிரியான அமைப்புகளே தீவிரமாக இருக்காங்க. ஏன் உருவாகக்கூடாதுன்னா, அப்படி உருவாச்சுன்னா ஆனந்த் அவர்கள் சொன்ன மாதிரி அது பாஜகவுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குறைஞ்சிரும், இவங்களுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சு நேஷ்னல் லெவலில் லீடர்ஸ் எமர்ஜ் ஆயிட்டாவே அது வந்து BJP க்கு தான் அது சப்போர்ட்டிவாக போகும்.
இவங்களுக்கான முக்கியத்துவம் குறையிறதுக்கும் வாய்ப்பும் இருக்கு.
அந்த ஒரு காரணம் இருக்குது. அதனால தான் இவர்கள் பிற தலித் அமைப்புகளையே எதிர்க்கின்றனர். இன்னும் சொல்லப்போனால் vck வேறு ஸ்டேட்டில் எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறதுக்கான காரணமும் இதுதான். இதை தடுக்கணும்னா நாம் எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
சரி, இதோட முடிவாக எனக்கு என்ன சொல்ல தோணுது அப்படின்னா, ஒருவேளை thirumavalavan இந்த வீடியோவை டெலீட் பண்ணாமல் இருந்திருந்தாலாவது திமுகவுக்கு ஏதாவது புரிஞ்சிருக்குமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க,
இதில் இன்னும் ஒரு விஷயம் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது ஒரு தடவை போட்டு டெலிட் பண்ணல, அவர் ரெண்டு தடவை போட்டு டெலிட் பண்ணியிருக்காரு.
டெலீட் பண்ணியிருக்காரு.
அது என்னன்னா, இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க சில பேர், பார்க்க வேண்டியவங்க பார்த்துட்டா உடனே டெலிட் பண்ணிடுவாங்க.
ஆமாம், டெலீட் பண்ணுற மாதிரி
அந்த மாதிரி வந்து இந்த ட்வீட்டை போட்டுட்டு பார்க்க வேண்டியவங்க பார்த்துட்டாங்கன்னு நினச்சிட்டு முதல்ல டெலிட் பண்ணியிருக்கலாம். பார்க்கலன்னு தகவல் கிடைச்ச உடனே திருப்பி ஒரு தடவை போட்டிருக்காரு. போட்டதுக்கப்புறம் பார்த்தது உறுதிப்படுத்திட்டு டெலிட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான்.
உறுதிப்படுத்திட்டு டெலீட் பண்ற
ஸோ மெசேஜ் யாருக்கு கன்வே ஆகணுமோ கன்வே ஆகும்னு நினைக்கிறேன்.
கன்வே ஆயிடுச்சு.
முதலமைச்சர் வந்து ஃப்ளைட்லேருந்து இறங்கி கால் வைக்கும் போதே அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான அந்த வரவேற்பு காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
வரவேற்பு.
நிச்சயமாக மீண்டும் ஒரு டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.